விசாரிச்சதுல சொன்னாங்க ninety eight percent success ratio. Agaram ஒரு கைனா அந்த மாணவர்கள் இன்னொரு கை. ஏன்னா அவங்களும் வந்து நூறு சதவீதம் அவங்களுடைய உழைப்பை போட்டு இந்த இடத்துல வந்து சேர்ந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மாணவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கான தேர்வு முறை உட்பட எல்லாமே ரொம்ப சிறப்பானது. இந்த அகரம் இல்லாமல் இருந்திருந்தால் அவங்க வாழ்க்கை என்னவா இருக்கும் அப்படின்னு தான் நான் யோசித்துக்கிட்டே இருந்தேன். அகரம் இருந்த இருந்ததால் என் வாழ்க்கை இது அப்படின்னு சொன்னாங்க. அகரம் இல்லாமல் இருந்திருந்தால் அவங்க வாழ்க்கை என்னவா இருந்திருக்குமோன்னு ஒரு ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு எனக்கு. ஹியூமன் கைண்ட் அப்படின்னு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தினுடைய அடிப்படை என்னன்னா, மனிதர்களினுடைய தனித்துவம் அப்படின்றது என்னன்னா, மற்ற விலங்கிலிருந்து நம்மை விட புத்திசாலி உயிரினங்கள், அந்த ஹோமோசெப்பைன்ஸை விட சிறந்த உயிரினங்கள் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கு. ஆனால் அவர்களால சர்வைவ் ஆக முடியாத போது மனித இனத்தால் ஏன் சர்வைவ் ஆக முடிஞ்சதுன்னா, நமக்கு மட்டும்தான் நாலேஜ் ஷேரிங் அப்படின்ற அந்த ஒரு மிகப்பெரிய தன்மை இருக்கு. நமக்கு தெரிஞ்சதை இன்னொருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்றது இது எல்லாருக்கும் வராது, எல்லாராலையும் முடியாது. நமக்கு தெரிஞ்சதை என்கிட்ட இருக்கிறத நான் இன்னொருத்தருக்கு கொடுக்குறேன், அது அதுக்கு என்னுடைய நேரம் செலவானாலும் சரி, அதுக்கு என்னுடைய பொருளாதாரம் செலவானாலும் சரி, பல விமர்சனங்களுக்கும் பல சந்தர்ப்பங்கள்ல சில அவமானங்களுக்கு ஆளானாலும் பரவாயில்ல, என்னுடைய என்னிடம் இருப்பதை நான் கொடுக்க தயாரா இருக்கிறேன், பகிர்ந்துக்க தயாரா இருக்கிறேன்ற அந்த முடிவு எடுக்கிறது, அதுதான் வந்து நம்மை இந்த தனித்துவமான இடத்துல வைக்குது. நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நம்மளால என்ன கொடுக்க முடியும், வாட் நமக்கு இந்த சமூகம் நமக்கு ஒரு இடத்தை கொடுத்துருக்கு, நாம அதுக்கு திருப்பி என்ன கொடுக்குறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். குறிப்பா இந்த மாதிரி வாலண்டியர்ஸா இருக்கிறது வந்து மிகப்பெரிய சேலஞ்ச், எல்லாராலையும் இருந்துட முடியாது. அவர் சொன்ன மாதிரி எது வேணா கொடுக்கலாம், ஆனா நம்முடைய நேரத்தை கொடுக்கறதுக்கான துணிச்சல் வேணும். It it takes a lot of courage to give up on personal interest and do what it takes to do things for others. மற்றவர்களுக்காக நாம இதை செய்யணும்னு நினைக்கிறது என்னுடைய வேலையா, எனக்கான தேவையா நான் நினைச்சு செய்யறதுக்கு ஒரு பெரிய கரேஜ் வேணும். அந்த அடிப்படையில் உங்க எல்லாருக்கும் வந்து என்னுடைய நன்றி தான் சொல்லணும், வாழ்த்து சொல்ல முடியாது. Thanks a lot. And நான் வந்து நான் தான் உங்க எல்லாருடையும் கை குலுக்கணும், நீங்க என்னோட கை குலுக்கல. Because என்னால வந்து என்னுடைய பொருளை கொடுக்க முடியும், இந்த மாதிரியான ச வேலைகளுக்கு என்னுடைய நேரத்தை கொடுக்க முடியுமா எனக்கு தெரியல, அதை நீங்க கொடுக்குறீங்க. It's a big thing. And இது போல இன்னும் நிறைய வாலண்டியர்ஸ் வர்றது முக்கியம்னு நினைக்கிறேன். அகரம் இன்னும் வலிமையா வேலை செய்யறதுக்கும் அவருடைய கனவை உங்க எல்லாருக்கும் வந்து அவர் உங்க எல்லாருக்கும் சூர்யா சார்னா ரொம்ப பிடிக்கும். அவருக்காக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்க. இந்த மாணவர்கள் எல்லாருமே வந்து நீங்க திரும்ப வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுங்க.